ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூட ஜீரகம் போட்டாலும் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை சாப்பரில் போட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைப்பூவை மோரில் போட்டு மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சோன்னா வெங்காயம் போட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு அது கூடவே வாழைப்பூவையும் புழிஞ்சி அதையும் போட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு அது கூட மிளகாத்தூள், தனியாத்தூள், தயிர், உப்பு, மஞ்சத்தூள், தண்ணி விட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கலாம். இது தயிர் போடுறதுனால துவர்ப்பு வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய தேங்காய் போட்டோம்னா அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மல்லித்தூள் போடுறப்ப அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்துலேயும் பிசைஞ்சி சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு. சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு சிப்ஸு கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு சிப்ஸு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா லஞ்சுக்கும் கொண்டு போகலாம். நம்ம ஆஃபீஸ் போகிறப்ப அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு எங்கள் வீட்டில் பீன்ஸு சாம்பாரும் வாழைப்பூ பொரியலும் தான். Thank you, thanks for வாட்சிங்.